எண்ணூர் பகுதியில் இயங்கி வரும் கோரமண்டல் உர தொழிற்சாலைக்கு சொந்தமான அம்மோனியா வாயு ராட்சத குழாய் வெடித்ததால் அம்மோனியா வாயு கசிந்து காற்றிலே பரவி இருக்கிறது. கடல் நீரில் பெரும்பகுதி பரவி அதனால் அனைத்து வகையான மீன்களும் செத்து மிதக்கின்றன. காற்றிலே பரவிய அம்மோனியா வாயுவினை சுவாசித்த மக்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர். இந்த நிலையில் இது போன்ற விபத்து அடிக்கடி ஏற்பட்டு வருகிறது. பல்வேறு வகையான உடல்நல பாதிப்புகளுக்கு இந்த பகுதி வாழ் மக்கள் ஆளாகி வருகிறோம். ஏராளமானவர்களுக்கு குழந்தை பேறு இல்லாத நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. பல் தொடர்பான நோய், எலும்பு தொடர்பான நோய், சுவாசம் தொடர்பான நோய் பலருக்கும் இங்கே இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக ஒரே கோரிக்கையை முப்பத்தி மூன்று கிராமங்களை சார்ந்த மீனவ பெருங்குடி மக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் முன்வைத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த ஒற்றை கோரிக்கை, கோரமண்டல் உர தொழிற்சாலை இனி இங்கே இயங்கக்கூடாது, அது நிரந்தரமாக மூடப்பட வேண்டும் என்பதுதான் மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இந்த கோரிக்கை ஜனநாயகபூர்வமான ஒரு கோரிக்கை. இது வாழ்வாதாரத்திற்கான போராட்டம் அல்ல, உயிராதாரத்திற்கான போராட்டம், உயிரை பாதுகாப்பதற்கான போராட்டம். முப்பத்தி மூன்று கிராமங்களை சார்ந்த பொதுமக்களின் இருப்பிடத்திற்கான போராட்டம். ஆகவே இதில் மாற்று கருத்துக்கு, இரண்டாவது சிந்தனைக்கு இடமில்லை என்கிற வகையில அரசு இதை புரிந்து கொண்டு உடனடியாக நல்ல முடிவை எடுக்க வேண்டும். இந்த மக்களின் கோரிக்கையை ஏற்க வேண்டும். இந்த உர தொழிற்சாலையை மூட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது. வருகிற ஒன்பதாம் தேதி எண்ணூரிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இந்த பிரச்சினை குறித்து மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கொண்டு செல்வோம்.
சார், தற்போது வரைக்கும் இங்கே பாதிக்கப்பட்டு போராடுற மக்களுக்கு ஒரு மெடிக்கல் கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணலாம். அப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தா நீங்களே அதை வச்சு அறிக்கை தயாரிக்க பண்ணிக்க முடியும். இதனால இவ்வளவு நாள் எங்கள் உடம்புல என்ன பாதிப்பு வந்துச்சு பெரிய கோரிக்கை. ஆலயம் மூணுன்றதை தவிர்த்து இன்னொரு கோரிக்கையாக சொல்றாங்க. அதை இன்ன வரைக்கும் ஆர்கனைஸ் பண்ணல.
இது மிக முக்கியமான ஒரு கோரிக்கை தான். அரசே முன்வந்து இதனை செய்ய வேண்டும். அனைத்து வகையான பரிசோதனைகளையும், உடல்நலம் குறித்த பரிசோதனைகளையும் செய்ய வேண்டும். அவர்களுக்கு உரிய சிகிச்சையையும் அளிக்க வேண்டும். இது அரசுக்கு ஒரு கோரிக்கையாக நான் முன்வைக்கிறேன்.
இந்த மாதிரியான சம்பவங்கள்ல மாசு கட்டுப்பாடு அதிகாரிகள் தங்களோட கடமையை சரியா செய்யல அப்படின்னு சொல்லலாம்.
மாசு கட்டுப்பாட்டு வாரியம்
ஒட்டுமொத்தத்துல இதில் இதில் மூன்று நான்கு வகையான துறையினர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். மாசு கட்டுப்பாடு வாரியம் மட்டுமல்ல, அனைத்து துறைகளை சார்ந்தவர்களும் இதில் உடனடியாக தலையிட வேண்டும். முதல்வர் தலைமையில் இது குறித்து ஆய்வு கூட்டம் ஒன்றை நடத்த வேண்டும். அமைச்சர்கள், அதிகாரிகள், இந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் என்று அனைத்து தரப்பினரையும், பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அனைத்து தரப்பையும் ஒருங்கிணைத்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது.
ஏற்கனவே ஆயில் கலந்து பாதிச்சிருக்காங்க, இப்ப திருப்பி அமோனியா கலந்து பாதிச்சிருக்காங்க. இது பத்தி உங்களுக்கு கருத்து?
இப்போ வாழ தகுதியற்ற இடமாக இந்த எண்ணூர் சுற்றுவட்டார பகுதியே வட சென்னை மாறி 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 ஒரு பெரும்பான்மை கருத்துக்கள் அந்த உருமாறுகளை
வட சென்னை அதிகமா ஃபுல்லா
சிபிசிஎல் நிறுவனத்திலிருந்து வெளியான எண்ணெய் கழிவு கடும் பாதிப்பை இந்த பகுதியிலே ஏற்படுத்தியது. அது தொடர்பான பேச்சுவார்த்தையை அதிகாரிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணமும் வழங்கி வருவதாக தெரிகிறது. அதிலே பெரிய குப்பம், சின்ன குப்பம் உள்ளிட்ட இன்னும் பல கிராமங்களுக்கு அந்த இழப்பீடும் கிடைக்கவில்லை என்ற தகவலையும் இங்கே குறிப்பிட்டார்கள். ஆகவே அது ஒரு புறம். ஆனால் இப்போது அந்த நிவாரணம் கூட எங்களுக்கு முக்கியமில்லை, நாங்கள் உயிரோடு வாழ வேண்டும், எனவே இந்த ஆலையை மூட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். தற்போ தற்போதைக்கு இந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்துவதே முதன்மையானதாக இருக்கிறது.
ஆனா அறவழியில போராடிட்டு இருக்கவங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க பதினஞ்சு.
அவர்கள் மீதான அந்த வழக்குகள் அனைத்தையும் திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
சார், எர்ணாவூர் பகுதியில் இருக்க ஆயுத காலனியில வீடுகளுக்குள்ள ஆயில் போகுது சார். மழை மழை நீரோட போகுது. அவங்களுக்கு வந்து இன்னும் போதிய நிவாரணம் கொடுக்கல. முழுமையா கணக்கெடுக்காம அவங்களுக்கு வந்து ஒருதலை பட்சமா நிவாரணம் வழங்கியிருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு.
ஆனா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்
அதுதான் அது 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 வந்து இப்ப இந்த பகுதியிலும் அதே மாதிரி இவங்களுக்கு எந்த நிவாரணம் வழங்கப்படலைங்கிற கருத்து வருகிறது. அந்த மாதிரி எங்கெங்க பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த எண்ணெய் கசிவால் அவர்கள் அனைவருக்கும் உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
சார். அரசு எப்படி கணக்கு எடுக்கிறாங்கன்னா, வீட்டுல வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வாங்கினா அவங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி. பொதுவா பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இது வந்து நிவாரணம் வழங்கணும்.
ஆமா, இது வந்து எண்ணெய் கசிவால் ஏற்பட்ட பாதிப்புக்கு தருகிற இழப்பீடு. இதிலே அவர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்குகிறார்கள், என்ன பொருளாதார பின்னணியில் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் அளவுகோலாக பார்க்கக்கூடாது. பணக்காரர்களாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் அனைவரும் அந்த எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில அரசு அப்படித்தான் அதை கணக்கிலே கொள்ள வேண்டும். அந்த வருமான வரம்பு அல்லது போன்ற அளவுகோல் இல்லாமல் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும்.
ஓகே, நன்றி.